இன்றைய பஞ்சாங்கம். தமிழ் தேதி குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, துல்ஹிஜ்ஜா இருபத்தி எட்டாம் தேதி, ஆங்கில தேதி ஜூலை ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. பட்சம் தேய்பிறை. திதி சதுர்த்தசி திதி அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து வரை, அதன் பிறகு அமாவாசை திதி ஆரம்பம். நட்சத்திரம் மிருகசீரிடம் நட்சத்திரம் அதிகாலை நான்கு முப்பத்தி ஐந்து வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் சுவாதி. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். லக்னம் மிதுன லக்னம். ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை உள்ளது. கௌரி நல்ல நேரமும் பார்க்கலாம். மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்கள் பார்க்கலாம். மேஷம் கவனம் தேவை. ரிஷபம் ஆர்வம் இருக்கும். மிதுனம் நன்மை உண்டாகும். கடகம் வெற்றி கிடைக்கும். சிம்மம் முயற்சி செய்வீர்கள். கன்னி ஜெயம் உண்டாகும். துலாம் பரிவு ஏற்படும். விருச்சிகம் உயர்வு உண்டாகும். தனுசு ஆக்கம் தரும். மகரம் யோகம் உண்டு. கும்பம் பக்தி ஏற்படும். மீனம் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய பஞ்சாங்க விவரங்கள் முடிந்தது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.